ஞாயிறு பணம். கலியுகத்தில் மண், பெண், பொன் இவற்றில் மேலுள்ள ஆசை வெறியாகும். உண்மையே இம்மூன்றிற்காகவும் அடித்துக்கொண்டு சாகிறார்கள் அல்லது உயிரை எடுக்கிறார்கள். உயிரை உடலிலிருந்து பிரிப்பது சுலபம். ஆனால் அவ்வுயிரையும் உடலையும் சேர்த்து வளர்ப்பது பெற்று வளர்ப்பவர்களுக்கே தெரியும். உன் உடல், உன் உயிர், உன் பணம் மதிப்புள்ளது. மற்றவர்களுடையது மண்ணா? ஈஸியாக கொலை செய்வது, கலப்படம் செய்து உயிர் பறிப்பது. நான் குடிக்க மாட்டேன், ஆனால் கள்ளச்சாராயம் விற்பேன். என்ன நியாயம்? எல்லா காரணங்களுக்கும் மூலம் பணம். நிறைய தொழிலாளிகள் உழைக்கும் பணத்தை போனில் சீட்டு விளையாடுகிறார்கள், கடனாளி ஆகிறார்கள். காரணம் பேராசை. அவர்கள் உழைத்த பணம் சேர்த்தாலே லட்சாதிபதி, பேராசையால் பிச்சாதிபதி ஆகிறார்கள். அரசாங்கம் முடிந்தவரை தடை செய்யலாம். இது ஒரு அபிப்பிராயம்தான். இதை நிறைவேற்ற நான் அரசாங்கம் அல்ல. செய்தியில் தினமும் கொலை என வருகிறது. நேரடியாகவோ மறைமுகமாகவோ நடக்கிறது. அதை நடத்துபவர்கள் தங்கள் ஒரு விரலை வெட்டி பாருங்கள், வேதனை புரியும். தனக்கென்றால் ரத்தம், மற்றவரானால் தக்காளி சட்னியா? பணத்திற்காக பெற்றோரை, சகோதர சகோதரிகளை தள்ளி வைத்தல் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிறது. ஒருவர் கருத்து சொன்னார், மனதில் பாசம் இருக்கிறது, துணைக்காக ஒதுங்கி இருக்கிறார் என்று. வெங்காயம். துணைக்காக ஒதுங்கியவருக்கு காலம் வரும். பிள்ளைகள் இருக்கிறார்கள். உலகமும் உருண்டு கொண்டுதான் இருக்கிறது.